வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நெரிசல் இல்லாத ஊட்டி சுற்றுலா பயணிகள் எளிதாக சுற்றுலா தலங்களுக்கு சென்று கண்டு ரசித்தனர். நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல், மே மாதங்களில் கோடை சீசன் நடைபெறுவது வழக்கம். மே மாதம் கோடை விழாவினை ஒட்டி உதகையில் மலர் கண்காட்சி, ரோஜா கண்காட்சி உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. இதனை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். இந்த நிலையில் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் கோடை சீசன் நிறைவு பெற்றது. இருப்பினும் தமிழகத்தில் பள்ளிகள் இரண்டாம் தேதியான இன்று திறக்கப்படுகிறது. கோடை விடுமுறையை கழிக்க தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் உதகைக்கு வருகை தருகின்றனர். இதேபோல் கேரள மாநிலத்திலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். உதகை தாவரவியல் பூங்காவில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து இருந்தது. அங்கு மலர் மாடத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த பல வண்ண மலர்களை கண்டு ரசித்தனர். கண்ணாடி மாளிகையில் பூத்துக் குலுங்கிய மலர்களை பார்வையிட்டனர். அதன் பின்னணியில் புகைப்படம், செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். அங்குள்ள பெரிய புல்வெளி மைதானத்தில் குழந்தைகளுடன் விளையாடி பொழுதை கழித்தனர். உதகை படகு இல்லத்தில் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக மிதி படகுகள், மோட்டார் படகுகள், துடுப்பு படகுகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த படகுகளில் சுற்றுலா பயணிகள் தங்களது குழந்தைகளுடன் உற்சாகமாக படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். கோடை சீசனான கடந்த மாதத்தில் உதகையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தற்பொழுது நெரிசல் இல்லாததால் சுற்றுலா பயணிகள் எளிதாக சுற்றுலா தலங்களுக்கு சென்று கண்டு ரசித்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.